கை நீட்டி வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியாம இருக்கீங்களா? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கடன் மட்டும் தீரவே இல்லையா? கடன்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கானதுதான். எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். நானும் உங்களை மாதிரி தான் ரொம்ப கடன் சுமையோட இருந்தேன். ஆனா இப்போ என்னோட வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. இந்த மாற்றங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நார்மலா நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை மாற்றக்கூடிய பிரபஞ்சத்தோட ஆற்றலை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பல முறை பல பல நன்மைகளை செஞ்சிருக்கும். ஒரு சில நேரத்துல உங்க கடன்களை முழுமையா தீர்த்து தந்திருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு சில நன்மைகளை கண்டிப்பா செஞ்சிருக்கும். அந்த நன்மைகளுக்காக என்னைக்காவது நீங்க பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? ஒருவேளை நீங்க இதுவரைக்கும் நன்றி சொல்லலைன்னா அந்த நன்மைகளுக்காகவும் இனி நீங்க பெற்றுக்கொள்ள போற நன்மைகளுக்காகவும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். நீங்க கேட்க போற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சது மாதிரி உணர்ந்து நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்றதால பிரபஞ்சத்தோட ஆற்றல் நமக்காக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த ஆற்றல் நமக்காக செயல்பட்டாலே நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில மாற ஆரம்பிக்கும். நீங்க உங்க மனசால உணர்ந்து ஒவ்வொரு நன்றிகளையும் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ல சொல்ல உங்க கடன்களை மாற்றக்கூடிய புது புது வழிகள் பிறக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல கடன்கள் எல்லாம் மாறி செல்வம் உங்களை சேர ஆரம்பிக்கும். நான் இந்த வீடியோல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் அதை கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. நான் இப்போ சொல்றத அப்படியே கேட்டு என் கூடவே மனசுக்குள்ளாடி உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு நிம்மதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது கடனை தீர்த்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு மன அமைதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை வாழ வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
என் வாழ்க்கையை மீண்டும் புதிதாக்கி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சிரித்து வாழ செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மன கவலைகளை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் குடும்பத்தில் கடனை போக்கி அமைதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடனை தீர்த்து மகிழ்ச்சியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடனால் ஏற்பட்ட மன கஷ்டத்தை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று வரை என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கவலைகளை மாற்றித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் எண்ணங்களை மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்க்கையில் பிரபஞ்ச ஒளி பாய்வதற்காக நன்றி கூறுகின்றேன். கடன் சுமை இல்லாத வாழ்க்கையை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு தன்னம்பிக்கை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது பயத்தை மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். தேவையான நேரத்தில் ஆதரவு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பலரும் கைவிட்ட நேரத்தில் எனக்கு கை தந்து காப்பாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது கவலைகளை புரிந்து கொண்ட பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் எதிர்பார்க்காத உதவியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடன் இல்லாத உணர்வை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் நிலைமை மேம்பட்டதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் அழுத தருணங்களை மகிழ்ச்சியாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நேசிக்க தொடங்கிய பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். எனது குழந்தைகளுக்கு கிடைத்த நல்ல எதிர்காலத்திற்காக நன்றி கூறுகின்றேன். கடன் தொல்லையிலிருந்து விடுவித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடன் தொல்லையால் என்றோ மடிந்திருக்க வேண்டிய என்னை வாழ வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என் பக்கம் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். பணம் என்னிடம் வருவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் எதிர்பார்த்த வருமானம் எனக்கு கிடைப்பதற்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
என் தொழில் வளம் பெற்று வளருவதற்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் நிதிநிலை பாதுகாப்பிற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லா வகையிலும் என் வாழ்க்கை செழிப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சம் என் வாழ்வில் பணத்தை பெருக்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். ஆபத்தில் எனக்கு உதவிய அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். அனைவரையும் எனக்காக உதவி செய்ய வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணம் என்னை சூழ்வதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த புதிய தொழிலுக்காக நன்றி கூறுகின்றேன். என் மனதின் சுமையை நீக்கி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் எண்ணங்களை தெளிவடைய செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் சுதந்திரமாக இருப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு புதிய வழிகளை திறந்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணம் பெருகும் என்ற நம்பிக்கையை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடனை திரும்ப செலுத்தும் நம்பிக்கையை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது தவறுகளை மன்னித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நண்பனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை அரவணைக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். தாயைப் போல நேசிக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். என் கனவுகளை நிஜமாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லாம் எனக்காக நிகழ்வதற்காக நன்றி கூறுகின்றேன். கடன் தீரும் என்ற நம்பிக்கையை நனவாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்தின் ஆற்றலை எனக்காக தந்ததற்காக நான் நன்றி கூறுகின்றேன். என்னை பாதுகாக்கும் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் ஆனந்தம் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வறுமையை போக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது தேவைகளை தினமும் சந்திக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் நன்றி கூறுகின்றேன். எனது மூளையின் செயல்திறனுக்காக நன்றி கூறுகின்றேன்.
எனக்கு கிடைத்த உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி கூறுகின்றேன். கடனை வரவிடாமல் காக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்வில் இப்படி ஒரு மாற்றத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது உள்ளத்தில் அமைதி பொங்குவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் பிரபஞ்ச ஆற்றலால் சூழப்பட்டுள்ளதற்காக நன்றி கூறுகின்றேன். என் எண்ணங்கள் தெளிவடைவதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் காத்திருந்த நிம்மதி எனக்கு கிடைத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிறருக்கு என்னால் கிடைக்கும் நன்மைகளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு முழு ஆற்றலையும் சக்தியையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு மன்னிப்பு வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு பதவி உயர்வை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது உயர்வின் ஒவ்வொரு தருணத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். என்னை செல்வந்தனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது சேமிக்கும் திறனை மேம்படுத்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணம் எனக்காக வேலை செய்வதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது பணம் தினமும் பெருகுவதற்காக நான் நன்றி கூறுகின்றேன். இந்த நேரம் வரை என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணப்புழக்கம் என்னிடம் இருப்பதற்காக நான் நன்றி கூறுகின்றேன். என் மனநிலையை மாற்றுவதற்காக நன்றி கூறுகின்றேன். நீ கற்றுத்தந்த பாடங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். நீ என்னுடன் எப்போதும் இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே, நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. கடன் சுமை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து செல்வத்தை பெருக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை எனக்கும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.